திருமண பக்கமெல்லாம் கஞ்சா இருக்குது. எண்பது வயசு பாட்டியை விட்டு வைக்கல. பெண்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை, கிழவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் தான் ஸ்டாலின் அவர்கள் நடத்திட்டு இருக்காரு. மிகப்பெரிய வாய்ப்பாக இருப்பது ஒரு தத்தியான ஒரு பொம்மை முதல்வர் ஆட்சிங்கிற பேரில் செய்து கொண்டிருக்கின்ற நிர்வாக குளறுபடிகள். கருணாநிதி வீட்டில் இதை விட கேவலமாலாம் பிரச்சனை நடந்துச்சு, சரிங்களா? கருணாநிதி வந்து என் மூத்த மகன் அழகிரி என்னை கொல்ல பார்க்கிறான் இப்படியெல்லாம் மீடியா கிட்ட வந்து சொன்னார். அப்போ அப்போ வந்து அன்னைக்கு கருணாநிதி ஆளுமை இல்லாத தலைவர் தானே. டீ கடை அந்த கடை இந்த கடைன்னு எவனாவது ஒரு ஐயாயிரம் பொய் ஐடி வச்சுருக்காங்க, ஃபேக் ஐடி. உண்மையை கூட சுயமுகத்தில் வந்து சொல்வதற்கான தைரியம் அவங்களுக்கு கிடையாது. ஒரு முழுக்க முழுக்க இந்துத்துவாவாக மாறி போன திமுக, நீங்கள் முருகருக்கு மாநாடு நடத்துவீங்க.
நீங்க இந்துத்துவா திமுக விமர்சிக்கிறீங்க, அதே பாலிடிக்ஸ் பண்ற பாஜக கூட்டணி வச்சிருக்கீங்கன்னு கேட்க மாட்டாங்களா?
சரிங்க, பாஜகவோட கூட்டணி வைத்து விட்டீர்கள், பாஜகவோட கூட்டணி வைத்து விட்டீர்கள் அப்படின்னீங்கன்னா இன்னைக்கு இந்த இது இந்த விமர்சனை சொத்தை சொல்வதற்கு எந்த எதிர்கட்சிகளுக்கும் அருகதையே கிடையாது. அவங்கள்ட்ட காசு கொடுத்தா உங்களை கூட பாராட்டுவாங்க. அந்த ப்ரொமோஷன் டீம் கிட்ட ஸ்டாலினோட புகைப்படத்தை கொடுத்து வச்சுட்டு எங்களை ஆப்பிரிக்காவில் பாராட்டினாங்க. எதுக்கு பாராட்டினாங்க? அப்போ நீங்கள் முருகரை வச்சாலும் சரி, நீங்கள் ஐயப்பனை வச்சாலும் சரி, மாரியம்மனை வச்சாலும் சரி, சாமியை வச்சு இங்கே யாருமே பாலிடிக்ஸ் பண்ண முடியாது, மக்கள்கிட்ட போய் சேர முடியாது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதிமுக IT wing நிர்வாகி Naachiyal Suganthi மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸுக்கு வாங்க கேட்போம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
மேம், தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து அரசியல் களத்தில் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக கூட்டணி வந்து வீக்கா இருக்கு, திமுக கூட்டணி தான் ஸ்ட்ராங்கா இருக்கு, நாங்கள் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபது முப்பத்தொன்னு வரல எங்க ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஸ்டாலின் அவர்கள் பகல் கனவு காண்றது அவரோட உரிமை. அதை நம்ம அந்த க அவர் கனவு காண்றதை பற்றி நம்ம ஒன்றும் கமெண்ட் சொல்ல முடியாது. ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும், அப்புறம் ஏன் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு வரைக்கும் போக வேண்டியதானே? இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து எப்போ அதிகமாக உளருவோம் சொல்லுங்கள்? எக்ஸாம்ல எல்லாம் எப்போ அதிகமாக கதை விடுவோம்?
நம்மளுக்கு தெரிய எதுவும் தெரியாது, படிக்காம போயிட்டோம்
படிக்காமல் போயிருந்தால் அந்த பயத்தில் ஃபெயில் ஆயிடுவோங்கிற பயத்தில் தான் என்ன பண்ணுவோம், பாஸ் ஆகிறதுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு கொஸ்டின் பேப்பரில் கேள்வி ஒன்று இருக்கும், நம்ம எழுதுகிற பதில் தெரியாத கேள்விக்கு ஆறு பக்கம் எழுதி வச்சுட்டு வருவோம்.
பயத்துல.
தெரிஞ்ச கேள்விக்கு ப்ரிசைஸ்டாக கரெக்டாக எழுதி வச்சுட்டு வருவோம். தெரியாத கேள்விக்கு தான் ஆறு பக்கம் ஏழு பக்கம் கதையாக விட்டுட்டு வருவோம். அந்த மாதிரியான ஒரு கதை தான் முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருப்போம், முப்பத்தி ஆறு வரைக்கும் இருப்போம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்வது. திருமண பக்கமெல்லாம் கஞ்சா இருக்குது. திருமண பக்கமெல்லாம் இன்னைக்கு கூட ஒரு கேஸு எண்பது வயசு பாட்டியை விட்டு வைக்கல இல்லையா? அப்போது எந் பெண்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை, கிழவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் தான் ஸ்டாலின் அவர்கள் நடத்திட்டு இருக்காரு. இதில் வேற இவங்க வந்து இந்த பக்கம் இப்படி பாதுகாப்பு இல்லாத அரசாங்கம்னா, இந்த பக்கம் டுபாக்கூர் அரசாங்கம். ஆப்பிரிக்காவில் எங்களை பாராட்டினார்கள் அப்படின்னு ஒரு ஸ்லைடு ஓடுது.
போஸ்ட்.
என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள்ட்ட காசு கொடுத்தா உங்களை கூட பாராட்டுவாங்க. அவங்களோட வேலையே என்னன்னா பணத்தை வாங்கிட்டு உங்களை கிரீட் பண்ணுறது, உங்களை வாழ்த்துறது அப்படின்னு. ஏன் ஒவ்வொருத்தரும் பிழைப்புக்காக ஒரு வழி வச்சுருக்காங்களே, அந்த மாதிரி ஆப்பிரிக்காவில் ஒரு பகுதியில் இருக்கின்ற பழங்குடி மக்களை வச்சு அவங்க பண்ணுறதில்ல, அவங்களும் ஒரு குரூப் பிழைக்க தெரிஞ்ச ஒரு குரூப் வச்சு என்ன பண்ணுதுன்னா, யாருக்கு எதையாவது ஒரு ப்ரொமோஷன் டீம் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
பழங்குடியினர்.
அந்த ப்ரொமோஷன் டீம் கிட்ட ஸ்டாலினோட புகைப்படத்தை கொடுத்து வச்சுட்டு எங்களை ஆப்பிரிக்காவில் பாராட்டினாங்க. எதுக்கு பாராட்டினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற பழங்குடி மக்களுக்கு இவர் செய்த நல்ல விஷயங்கள் எல்லாம் பார்த்து பாராட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவருடைய இந்த நாடக நாடகங்கள் இருக்குல்ல, அப்புறம் இந்த ஃபோட்டோ ஷூட் நடத்துறது, இதுல எல்லாம் மக்கள் வந்து ரொம்ப வெறுத்து போயிருக்காங்க.
ஆமா.
அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து இந்த கொளத்தூரில் பாவம் அந்த வ வயசானவங்க எல்லாம் விட்டு ஒரு டான்ஸ் ஆட வச்சது, இதையெல்லாம் பார்த்து மக்கள் ஒரு வெறுப்பு, விரக்தி, என்னடா இவனுங்களை ஆட்சி செய்ய சொன்னால் இந்த மாதிரி ட்ராமா பண்ணிட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய வெறுப்பில் இருக்காங்க.
டான்ஸ்.
அந்த வெறுப்பில் இருக்கும்போது அதை பற்றி இவருக்கு உளவுத்துறையே தகவல் சொல்லுது. மக்கள் இந்த முறை உங்கள் மீது மிகப்பெரிய வெறுப்புலையும் வருத்தத்திலையும் இருக்கிறாங்க. இவங்க நினைக்கிற அந்த ஆயிரம் ரூபாய் திட்டம், பெண்களுக்கு கொடுத்த ஆயிரம் ரூபாய் நமக்கு கை கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அந்த திட்டம் கை கொடுக்காது, அதுதான் உண்மை. அது வந்து உளவுத்துறையே உங்கள்கிட்ட சொல்லிருச்சு. அப்படிங்கும்போது இதெல்லாம் பார்த்து பயந்து போனதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் நாங்கள் தான், இருபத்தி ஏழில் நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம், இரநூறு பிடிப்போம், எழுபத்தஞ்சு பிடிப்போம்னு இந்த மாதிரியான கதைகளை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அதனால் என்னை பொறுத்தளவுக்கே இது வந்து உளவியல் ரீதியாக அவர் மிகவும் பயந்தும் ரொம்ப நடுங்கி போய், பயத்தில் விட நடு பயத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் ரொம்ப நடுங்கி போயிருக்கனால தான் இந்த மாதிரியான கதைகளை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார்.
இப்ப அவரு சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நாங்க கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. எங்க கூட்டணி வந்து எதிர்ல இருக்கிறவங்களுக்கு கூட்டணியே இல்ல. அப்ப நாங்க தானே வின் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு கருத்த சொல்றாருல்ல. நம்ம அதை எப்படி ஒதுக்கி தள்ள முடியும்?
சார், இவங்க ஸ்ட்ராங்கான கூட்டணி ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இவர்கள் பெற்ற வாக்குகளை எல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, திமுக என்கின்ற தனிப்பட்ட கட்சிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு ஓட் பேங்க் வந்து குறைஞ்சிருக்கு. ஓட்டு குறைந்திருக்கின்ற போது நாங்கள் ஸ்ட்ராங்காக இருப்போம்னு எப்படி சொல்லுவீங்க?
அப்படி பார்க்கும்போது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பக் கூட்டணி பக்கத்துல தானே ஒரு சீட் இருந்துச்சு. அப்ப அதிமுகவோட பாப்புலாரிட்டி குறையுதுன்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் அதை பாப்புலாரிட்டி குறையுது அப்படிங்கிறத விட இன்றைக்கி வந்து பிளேயர்ஸ் உள்ள நிறைய பேர் வராங்க. கிரவுண்டு ஒன்று தானே, அதே கிரவுண்டு தான்.
ஆமா.
அதுக்குள்ளே ஆல்ரெடி அதிமுக வெர்சஸ் திமுகன்னு இருந்த காலத்துக்குள்ளே உங்களுக்கு இரண்டு தேசிய கட்சிகள் இருக்குது. காங்கிரஸ் இருக்குது, பிஜேபி இருக்குது.
அடிஷ்னலாக யார் இருக்கா உங்களுக்கு? இன்றைக்கி வந்து சீமான் வந்து எட்டு சதவீத ஓட்டு பக்கம் அவர் இந்த பக்கம் வந்திருக்காரு.
சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு.
இங்கிட்ட வந்து விஜய் என்ன மாதிரியான ரோல் ப்ளே பண்ணுவார், எவ்வளோ ஓட்டுகளை எடுப்பாருங்கிற எந்த ஐடியாவும் யாருக்கும் கிடையாது. எல்லாருமே நம்ம ஒரு அனுமானத்தில் மூணு பர்சன்ட் எடுப்பார், அஞ்சு பர்சன்ட் எடுப்பார், ஆறு பர்சன்ட் எடுப்பார் அப்படின்றாங்க. அவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறோம்னு காமிச்சுக்கிறவங்க பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் ஆட்சியவே அவர் தான் பிடிப்பாருன்ற ரேஞ்சில் பேசிக்கிறாங்க. அப்படிங்கும்போது பிளேயர்ஸ் அதிகமாகிட்ட போது உங்களுக்கு வந்து இம்மாதிரியான கருத்துருவாக்கங்கள், நேரட்டிவ்ஸ் வந்து எதிர்த்தரப்பில் இருக்கவங்க செட் பண்ணுவாங்க. அதிமுகவோட இது குறைஞ்சிருச்சு அப்படின்ட்டு குறைஞ்சிருச்சு அப்படின்னா. ஆனால் நீங்கள் டேட்டா வச்சு பார்க்கும்போது அம்மாதிரியான பெரிய சேஞ்சஸ் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
மேம் இப்போ வந்து இப்போ கூட்டணி பற்றி பேசும்போது இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இப்போ இபிஎஸ் என்ன சொன்னார்னா, நான் வந்து மெகா கூட்டணி அமைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸே ஒரு வருஷம் தான் இருக்குது. இப்போ கூட நம்ம எதிர்பார்க்கும் போகும்போது மெகா கூட்டணி அமைஞ்ச மாதிரி தெரியல. அப்போ இது வந்து இபிஎஸோட ஆளுமையை கொஸ்டின் கேட்குற மாதிரி தானே இருக்கு.
சார் நீங்கள் அதாவது நம்ம மீடியாவில் உட்காந்துட்டு மீடியாவில் உட்காந்து பேசுகிறவர்கள், அதுவும் இந்த பெரிய மீடியா இருக்குல்லையே, அதில் பிரைம் மீடியாவில் உட்காந்து பேசுகிறவங்க எல்லாரும் உருவாக்குற கருத்துருவாக்கம் தான். இந்த கருத்துருவாக்கம் எங்கேருந்து வருது அப்படின்னீங்கன்னா, சபரீசன் இருக்கார் இல்லையா, ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன், அவர் தான் வந்து அந்த மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம் சென்டர் மாதிரியே அந்த பெண் நிறுவனத்தை நடத்துகிறார். அங்கிருந்து அந்த கருத்துருவாக்கம் அங்கிருந்து பெரிய சேனல்களுக்கு போகுது. பெரிய சேனலில் இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, டெய்லி ஈவினிங் ஆனால் சாயந்தரம் உட்காந்துட்டு ஏழு மணிக்கு உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்க, நாங்கள் விவாத நிகழ்ச்சிங்கிற பேரில் இங்கு இது சரியில்லை, இங்கு அதிமுகவில் இது ப்ராப்ளம், அதிமுகவில் அது ப்ராப்ளம், அதிமுக அதிமுக இந்த நான்கு ஆண்டுகாலமாக எல்லா பிரைம் சேனல்லையும் நடந்த அந்த விவாத நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் அதிமுக அழிந்து விட்டது, அதிமுக இப்படி ஆகிவிட்டது, அதிமுக இப்படி ஆகிவிட்டதுங்கிற கருத்துருவாக்கத்தை தான் அவங்க முன்மொழிஞ்சிருக்காங்க. மக்கள் பிரச்சனையை அவங்க பேசுனது பாயிண்ட் ஒன் சதவீதம் தான் வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான கருத்துருவாக்கங்கள் உண்மை என்றால் நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலிலே காணாமல் போயிருக்கணுமே. இன்னமும் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கட்சியாக நாங்கள் ஏன் இருக்கிறோம்
இருக்கு மேம். ஆனால் சீட்டை வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம மக்கள்கிட்ட காட்டணும்ல.
சார்? நீங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கணக்கு வச்சு காட்டவே பேசவே முடியாது. ஏன் அப்படின்னா மக்கள் வந்து ரெண்டு விஷயங்கள்ல தெளிவாக இருக்காங்க. நாடாளுமன்றம் என்பது டெல்லிக்கானது, சட்டமன்றம் என்பது தமிழ்நாட்டுக்கானது. அப்போ நாடாளுமன்றத்தில் என்னென்ன காரணங்களுக்காக நாம் இங்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இருக்குது மக்களுக்கு. சட்டமன்றம் என்று வருகின்ற போது இது அதிமுக வெர்சஸ் திமுக தான்.
Okay ma'am.
So அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அதிமுக ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறது, ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். இந்த மாதிரி வலிந்து திணிக்கப்படுகின்ற கருத்துருவாக்கங்களுக்கு இருபத்தி ஆறில் நாங்கள் அடைய போகும் வெற்றி தான் வந்து மிகப்பெரிய பதிலாக இருக்கும். அது வரைக்கும் அந்த கோட் ஷூட் போட்டவங்க ஏழு மணிக்கு உட்காந்து சொல்கின்ற கருத்துருவாக்கங்கள் கருத்துருவாக்கங்களாகத்தான் இருக்கும்.
நம்ம மீடியா பற்றி பேசும்போது திமுகவுக்கு அடிமையான மாதிரி அப்படின்னு பேசுறீங்க. ஆனால் நம்ம வெளிப்படையாக பார்க்கும்போது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த கூட்டணியிலேருந்து தேமுதிக என்ன சொல்றாங்க, நாங்கள் ஜனவரி தான் கூட்டணி பற்றி முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. பாமக ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவங்களும் நாங்கள் கூட்டணியில் இருக்குமான்னு தெரியல. ஏற்கனவே கொள்கை முறையில் வந்து நிறைய விமர்சனம் வச்சு பாஜக கூட நம்ம கூட்டணி போயிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக வீக்கா இருக்க மாதிரி தான் மக்களுக்கு தோணும்.
சரி, இப்போ வந்து பாமகவை பொறுத்தளவுக்கு அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. அது அவர்கள் கட்சி நிறுவனராகிய அப்பா அவங்க அப்பாவுக்கும் மகனுக்குமாக நடந்துட்டு இருக்க பிரச்சனை. அதில் வந்து நீங்கள் வெளியில் இருக்கவங்க யாருமே எதுவும் போய் அதை சமாதானப்படுத்தவும் முடியாது, சரி செய்யவும் முடியாது. அது அவர்கள் பேசி அவர்களுக்குன்னு ஒரு செயற்குழு இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு பொதுக்குழு இருக்கும் பாமகவுக்குன்னு, அவர்கள் அதை பேசி சரி செய்து கொள்வார்கள். இப்போ அவர்களுடைய உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது கூட்டணியை பாதிக்குமா, பாதிக்கணுமா, பாதிக்கணும் அப்படின்னு வேலை பார்க்குறவங்க யார்? அதுதான் இங்கே கேள்வி.
ஆனா இப்போ இப்போ அவங்க கூட்டணிக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இப்போ ராமதாஸ் பேசின ஒரு முக்கியமான பேசு பொருள் வந்து அன்புமணிக்கு ஆளுமை இல்லைன்னு அப்படின்னு பேசுறாரு. அது வந்து இங்க பேச பொருள் ஆகல. ஆளுமை இல்லாதவங்க கூட நம்ம கூட்டணி போனதான் மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல.
சார், இது அவங்க உள்கட்சி பிரச்சனையில் அவங்க ஆளுமை இருக்கும்பாங்க, ஆளுமை இல்லைம்பாங்க.
ஆனா மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
அப்படி சரி, அப்படி பார்த்தீங்கன்னா கருணாநிதி, நீங்கள்லாம் ரிப்போர்ட்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரங்கள் ரெண்டாயிரங்களின் ஆரம்பத்தில் கருணாநிதி வீட்டில் இதை விட கேவலமாலாம் பிரச்சனை நடந்துச்சு. சரிங்களா? கருணாநிதி வந்து என் மூத்த மகன் அழகிரி என்னை கொல்ல பார்க்கிறான் இப்படியெல்லாம் மீடியா கிட்ட வந்து சொன்னார்.
சொன்னாரு.
சரியா? அப்போ அப்போ வந்து அன்னைக்கு கருணாநிதி ஆளுமை இல்லாத தலைவர் தானே.
அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து இப்போ கட்சி ஒரு தலைமை கீழே வந்துருச்சுல்ல. இப்போ வந்து அதே மாதிரி பாமக
ஆ அதே மாதிரி அவங்க வீட்லேயும் குடும்பத்தில் பிரச்சனைக்குள்ளே வந்தது. அழகிரியா, இந்த பக்கம் கனிமொழியா, ஸ்டாலினா அப்படின்னு மூணு பேர்த்துக்குள்ளேயே அந்த ரேஸ் நடத்தப்பட்டது. அந்த மூணு பேருக்குள்ளே நடந்த ரேஸில் எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு இன்னைக்கு அவரை வந்து அழகிரி அவர்களை அரசியலிருந்து அப்புறப்படுத்திட்டு ஸ்டாலின் ஸ்டாண்டர்டாக நின்றுட்டார் இல்லையா? அந்த மாதிரி அவங்க பாமகலே நிற்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே இங்கே தேர்தலில் வெற்றிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போது நீங்கள் வந்து பாமகவில் பிரச்சனை நடக்குது, தேமுதிக உங்களுக்கு நெக இது ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலன்னு உங்களை பற்றி நெகட்டிவாக பேசுது, பிரச்சனைங்கிறது இருக்கத்தான் சார் செய்யும். ஒரு ஆளுமையான தலைவர், ஒரு தலைமை பண்பு மிக்க ஒரு தலைவர் எப்படி அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறார் என்பதுதான் முக்கியம். நாங்கள் இப்படி தீர்ப்போம் சார், அப்படி தீர்ப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் மீடியா முன்னாடி சொல்லி அதை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கல, தேவையும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது உங்களுக்கு இருபது உங்களுக்கு வந்து இருபத்தி ஆறு மேலே எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ளே உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகி கூட்டணி உறுதி செய்யப்பட்டால் அதற்கு பிறகு நீங்கள் மக்களிடம் போனாலுமே உங்களால் வெற்றியை மிக நிச்சயமாக அடைந்து விட முடியும். எங்களுடைய கூட்டணிக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பாக இருப்பது ஒரு தத்தியான ஒரு பொம்மை முதல்வர் ஆட்சிங்கிற பேரில் செய்து கொண்டிருக்கின்ற நிர்வாக குளறுபடிகள், ஊழல் வழக்குகள், இவர்கள் செய்கின்ற ஊழல் ஒவ்வொரு நாளும் மக்களை எந்த அளவுக்கு வந்து இவர்கள் மீது வெறுப்பை வளர்த்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவது, திரும்பின பக்கமெல்லாம் கிடைக்கின்ற கஞ்சா, கஞ்சா உள்ளிட்ட எல்லா போதைப் பொருட்களும். மிக முக்கியமான ஐந்தாவது விஷயமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத விஷயங்கள். இந்த மாதிரி அப்புறம் இவங்க கொடுத்த வாக்குறுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றலாம். ஆனால் நாங்கள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டேன்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லுகிற வரும் சொல்லுகிற முதல்வர் அதிமுகவில் இருக்கிற யார்கிட்டயாவது ஒருத்தர் கூட ஒரு விவாதம் வந்து நாங்கள் உட்காந்து அவர்கள் கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் எடுத்து வச்சுருக்கோம், அதில் இவங்க எத்தனை நிறைவேற்றுனாங்க எத்தனை நிறைவேற்றாங்க நிறைவேற்றலைன்னு சொல்லி ஒரு டிஸ்கஷனுக்கு அவர் வர முடியுமா?
வர முடியாது இல்லையா? அப்போது இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள்
இதே விமர்சனம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருந்த அதிமுக கவர்மெண்ட் மேல வச்சாலும் நிறைய விமர்சனம் வந்து அவங்களும் செய்யல.
இல்லை இல்லை நீங்கள் வந்து நாங்கள் வந்து சாத்தியமில்லாத வாக்குறுதிகள் எதையுமே கொடுக்கல, அதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு கவர்னன்ஸ் பற்றி தெரிந்தவர், ஒரு ஆட்சி முறையை பற்றி தெரிந்த யாருமே
இப்போ எல்லா வீட்டுக்கும் நம்ம செல்போனை எடுத்துட்டு கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொன்னோம், அதுக்கு சேர்த்துமா
சார் நீங்கள் வந்து நீங்கள் வந்து கொடுத்த வாக்குறுதிகளில் நாங்கள் எங் இவர்களைப் போல நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம். அப்படியெல்லாம் நாங்கள் வந்து இந்த மாதிரி இந்த வெட்டி விளம்பரம், தண்ட விளம்பரம் செய்கின்ற வீணான அற்ப வேலையை எப்போதும் திமுக போல் அதிமுக செய்யாது. அதை புரிஞ்சுக்கோங்க. எனக்காவது எங்கள் மினிஸ்டர்ஸ் யாராவது வந்து எந்த மேடைகளிலாவது நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை செய்து விட்டோம், நாங்கள் இருபத்தி ஏழுல இருபத்தி எட்டுல இருபத்தி ஒம்போதுல அப்படியே ஐம்பது வரைக்கும் தான் அதிமுகவே தான் உட்காந்துருக்கோம், இந்த மாதிரி வெட்டி டைலாக்லாம் எங்கேயாவது பேசி பார்த்துருக்கீங்களா? பேச மாட்டேன். ஏன்னா எது பாசிபிலிட்டி, எது ரியாலிட்டி, எது உண்மை, எது நடக்கும், எது நடக்காது அப்படிங்கிறது ஒரு தலைமை பண்பு இருக்கிறவர்களுக்கு தெரியும். தொடர்ந்து பத்து வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கிறோம் அப்படின்னா அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, சரிங்களா? அப்போது மக்கள் ஏன் தொடர்ந்து இரண்டாவது முறை உட்கார வைக்கிறாங்க? இந்த ஆட்சி நமக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கிறது, ஒரு பாதுகாப்பான நாட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறவங்க ஒரு ஃபீலிங்கை கொடுக்குதுன்றதுனால தான் மக்கள் நமக்கு ஓட்டு போடுறாங்க.
அவங்களுக்கு?
அதே மாதிரி திமுகவுக்கு ரெண்டாவது தடவை போடுறாங்களான்னு பாருங்க. இருபத்தி ஆறில் அப்படி ஒரு விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லைங்கிறத இன்றைக்கி நீங்கள் ஜஸ்ட் லைக் நீங்கள் போய் ஒரு பத்து பேர்த்திட்ட இன்றைக்கி ஒரு சர்வே எடுத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதில் நீங்கள் பத்து பேர்த்திட்ட கேட்டிங்கன்னா எட்டு பேர் வந்து இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த எட்டு பேர்த்துல மிச்சம் மிக நிச்சயமாக மூணு பேர் யாராக இருப்பாங்க தெரியுமா? திமுக உடன்பிறப்புகளாக இருப்பார்கள். திமுக ஆட்சியை அதிகம் காரி துப்புவது ஆதிக்கம் அதிமுக காரங்க கிடையாது. திமுக ஆட்சியை அதிகம் காரி துப்புவது திமுக காரங்க தான். எங்களுக்கு எங்களுக்கு கட்சி தொண்டர்களுக்கு முப்பது வருஷமா நாற்பது வருஷமா உழைக்கின்ற எங்களுக்கு இந்த கட்சியால் இந்த ஆட்சியால் ஒரு பயனும் இல்லை என்பதுதான் இன்னைக்கு அவர்கள் இந்த ஆட்சியை வெறுப்பதற்கு மிக முக்கிய காரணம். அப்போது திமுகக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகள், திமுக ஆட்சி கொடுக்கின்ற பிரச்சனைகள்னு இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இருபத்தி ஆறில் வந்து நாங்கள் தான் ஆட்சியை அமைப்போம், அதுவும் இரநூறு தொகுதிகளை வெல்வோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறது. இன்றைக்கி வந்து எழுபத்தஞ்சு தொகுதிகள் போன தடவை எங்கெங்கெல்லாம் விட்டு போச்சோ அது எல்லாத்தையும் நாங்கள் ஸ்ட்ராங் பண்ணுறோம்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே எப்படி அப்படின்னா, இது வந்து என்னென்னா மிக நிச்சயமாக இதை வந்து பகல் கனவு அப்படின்னு தான் சொல்லணும். பகல் கனவு யாருக்குமே பலிக்காது. பகல் கனவு காண்றதை நம்ம தடுக்க முடியாது. ஆனால் பகல் கனவு எங்கேயும் பலிக்காது, அவ்வளோதான்.
இப்போ அதிமுக கூட்டணி எடுத்துக்கிட்டா அதிமுகவோட பொசிஷனை வந்து வீக்கன் பண்றது கூட இருக்கிற பாஜக தானே அப்படின்ற மாதிரி தெரியுது. அவங்க என்ன என்ன ஸோ அதிமுக சைடு என்ன சொல்றாங்கன்னா கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பேசும்போது அதிமுக பொசிஷனை வந்து மக்கள்கிட்ட கொஸ்டின் கேட்குது இல்ல.
சார் இந்த இதெல்லாமே இதெல்லாமே என்னென்னா இந்த திமுக ஐடி விங்கில் நெஜ ஐடி இல்லாமல் இந்த ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு டீ கடை அந்த கடை இந்த கடைன்னு எவனாவது ஒரு ஐயாயிரம் பொய் ஐடி வச்சுருக்காங்க, ஃபேக் ஐடி. அந்த ஃபேக் ஐடியிலேருந்துட்டு பாருங்கள், உண்மையை கூட சுயமுகத்தில் வந்து சொல்வதற்கான தைரியம் அவங்களுக்கு கிடையாது. இந்த ஒரு ஐடி விங்லேருந்தே ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஃபேக் ஐடிக்காரன் இது ட்விட்டரில் உட்காந்து இப்படியாமே அப்படியாமே அதாமே இதாமேன்னு பரப்புறான். அப்போ நீங்கள் இல்லை இல்லை
ஆனா பிஜேபியோட அபிஷியல் Pressmeet ல கூட அதை சொல்றாங்கல்ல, கூட்டணி ஆட்சின்னு.
சார், அஃபீஷியல் Pressmeet இல் சொல்கிறாங்கன்னா அடுத்த அடுத்த நாளே மீடியா இதையெல்லாம் கேள்வி கேட்கும்போது எங்கள் பொது அதிமுக பொதுச் செயலாளர் தலைமையில் தான் ஆட்சி அமையும்ன்ற பதிலை அவங்க சொல்லிட்டாங்க. பதிலை சொன்னதுக்கு இல்லை இல்லை பதிலை சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து இப்படி சொன்னாங்களாமே அப்படி சொன்னாங்களாமேன்றது எதை காட்டுது அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி வெற்றியை இங்கே எட்டிவிடுங்கிற ஒரு பயம் ஸ்டாலின் அவர்களுக்கும் வந்துருச்சு.
இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் ஏன் பேசுறாங்க பாஜக சார்பா?
ஸோ அதோட விளைவு தான் அவரே என்ன சொல்கிறாரு, சட்டமன்றத்தில் பயத்தில் உளர்றாரு, ஆளும் கட்சியான அதிமுக அப்படின்னு அவரே பயத்தில் உளர்றாரு. அப்போ வந்து சபாநாயகர் வந்து கரெக்ட் பண்ணுறாரு, ஆளும் கட்சி திமுக அப்படின்னு. இல்லை பயத்தில் பதற்றத்தில் சொல்லிட்டேன்னு. அப்போது தலைவருக்கே அந்த பயம் இருக்குன்னா அப்போ கூட இருக்கிற அவரோட தொண்டர்கள் எல்லாத்துக்கும் அந்த பயம் இருக்குதா இல்லையா? அப்போ இந்த பயத்தின் வெளிப்பாட்டில் தான் வந்து என்னடா சிக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடச்சிச்சா எப்படியாமே இப்படியாமேன்னு. இது நீங்கள் போக போக இந்த கட்டுக்கதைகள்ங்கிறது வந்து அதிமுக மீதான கட்டுக்கதைகள் அப்படிங்கிறது வந்து நிறையா வரும். ஸோ அது எல்லாத்தையுமே நாங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஏன்னா வெற்றி வாய்ப்பு அப்படி நாங்கள் வந்து வெறும் எலெக்ஷன் அப்படிங்கிறத மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. நாங்கள் இந்த அரசின் தவறுகளையும் சுட்டி காட்டிக்கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கி கூட எங்கள் பொதுச் செயலாளர் கொடுத்த அறிக்கையில் அறுபது வயசு ஒரு எண்பது வயசு பாட்டியிலேருந்து எட்டு வயசு குழந்தை வரைக்கும் யாருக்குமே இங்கே வந்து பாதுகாப்பு இல்லை, திருமண பக்கமெல்லாம் பாலியல் பலாத்காரங்கள், இதற்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் வந்து அது மிக முக்கியமாக கஞ்சாவோட காரணம் அப்படின்றத சுட்டி காட்டிகிட்டே இருக்கும்போது இவர் வந்து குறைகளை சுட்டி காட்ட சுட்டி காட்ட ஸ்டாலின் அவர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து தினம் எதையாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்களேன்னு ஒரு வெறுப்பு, ஒரு கோபம், ஒரு இயலாமை, அதுதான் அங்கே முக்கியம். எதை நம்மளால் பண்ண முடியலைங்கிற இயலாமை, இது எல்லாம் சேர்ந்து அவரையும் அவரை சுற்றியுள்ளவர்களையும் அதிமுகவை குறித்து எதையாவது ஒரு நெகட்டிவாக நம்ம கிளப்பிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது அது. ஸோ அதனால் அவங்களுடைய ஒவ்வொரு கூட்டணி குறித்து இப்படி வீக்காக இருக்குது, கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, கூட்டணி வீக்காக இருந்தாலும் அது ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இது அதிமுகவோட ப்ராப்ளம். ஆட்சியில் வரணும்னு நினைக்கிற அதிமுக அதற்கு என்ன செய்ய வேண்டும் நினைக்கும்ல. நீங்கள் வந்து கட்சி தோன்றியதுலேருந்து உங்களை விட அதிமுக தான் ஐம்பது வருஷம் கட்சி முப்பத்தி ஒரு வருஷம் ஆட்சி ஆட்சியில் இருந்திருக்குது. அப்போ அவங்களுக்கு தெரியும் ஆட்சிக்கு எப்படி வர்றதுன்னு. அதிமுக விட அதிக வருஷம் நீங்கள் ஆட்சியில் இல்லை திமுக.
ஆமா
ஆமாம், அதிமுக விட மூத்த கட்சி நீங்கள் இல்லையா?
ஆமா
அப்போ நீங்கள் மூத்த கட்சியாக இருந்தால் அதிமுக விட கம்மியான வருஷங்கள் தான் ஆண்டிருக்கீங்க.
கம்மியா.
ஐம்பது வருஷ கட்சி முப்பத்தி ஒரு வருஷம் பவரில் வந்திருக்கு. அவர்களுக்கு தெரியும், எங்களுடைய தலைவர்களுக்கு தெரியும், எங்களுடைய முன்னாள் மினிஸ்டர்ஸ்க்கு தெரியும், எங்களுடைய தொண்டர்களுக்கு தெரியும் கட்சியை எவ்வாறு பலப்படுத்துவது, எப்படி ஆட்சியில் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போன இருபத்தி ஒன்று ஆட்சிக்கும் இருபத்தி ஆறு ஆட்சிக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை சார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம்.
ஒரு மூணு ச மூணு சதவீதம் தான் உங்களுக்கு இந்த வெற்றி வாய்ப்புக்கான இதை நாங்கள் இழந்தோம்.
வெற்றி வாய்ப்பு.
அதில் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஓட்டில் போன தொகுதிகளை ஒரு இருபது முப்பது வரும். வெறும் பத்தாயிரத்தில் போனது ஒரு இருபது தொகுதி. அப்போ வந்து நாங்கள் இவங்க எங்களை விட பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் வெற்றியை வாங்கிட்டு வரல. நாங்கள் பதினாலு பேர் பதினாலு பேர் கூட்டணியில் இருக்கிறோம் இருக்கிறோம் பதினாலு பேர் வாங்கி இது வந்து எப்படி அப்படின்னா முப்பத்தஞ்சு மார்க் வாங்கி அவங்க பார்டரில் பாஸ். சரிங்களா?
ஓகே
நாங்கள் முப்பத்தி மூணு மார்க், அவங்க முப்பத்தஞ்சு மார்க்கு, நாங்கள் முப்பத்தி மூணு மார்க்கு. அந்த முப்பத்தஞ்சு மார்க் வாங்கி தான் நாங்களும் ரெண்டு மார்க் வித்தியாசத்தில் தான் தோற்றோம், ரெண்டு சதவீதத்தில் தான் தோற்றுருக்கோம். ஸோ அந்த ரெண்டு பர்சன்ட்டை வந்து எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிற வித்தை முப்பத்தி ஒரு வருஷமாக ஆட்சியில் இருந்தவர்களுக்கு தெரியும். அதனால் வந்து இந்த மாதிரி என்னென்ன நேரட்டிவ்ஸை செட் பண்ணாலும் அது அத்தனையுமே ஃபெயிலியரில் தான் முடியும்.
மேம், இப்போ பாஜக எடுத்துக்கிட்டா அவங்க வந்து முருகர் மாநாடு நடத்த போறாங்க. இப்போ வந்து அவங்க கோர பாலிடிக்ஸா சொல்ல போற இந்துத்துவ பாலிடிக்ஸ் அவங்க பேசுறாங்கல்ல, இது வந்து மக்கள்கிட்ட அதிமுக மேலே ஒரு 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 தப்பான அபிப்பிராயத்தை எடுப்ப ஏற்படுத்தாதா?
ஆ சார், இந்த முருகன் மாநாடு ஃபஸ்ட்டு பாஜகங்கிற கட்சி நடத்துறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் எவன் நடத்தினான்? யார் நடத்தினா?
திமுக தான் நடத்துறாங்க.
அப்போ அவங்கள்ட்ட போய் யாராவது இந்த கேள்வி கேட்டிங்களா? ஏன் கடவுளை வச்சா
அப்போ அவங்க தப்பு பண்றாங்கன்னா இப்போ பிஜேபி தப்பு பண்றது வந்து உங்களுக்கும் வரும்ல மேம்
அவன் தப்பு பண்ணுறான்னு போய் யாராவது சொன்னீங்களா? இப்போ திமுக காரர் திமுக காரர்கள் அதுவும் இந்து அறநிலையத்துறை சார்பாக அதனுடைய அமைச்சரே வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான, அரசியலமைப்புக்கு எதிராக, அரசியலமைப்பு சொல்வது இங்கே மதச்சார்பின்மை, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடுன்னு தான் உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் ஃபஸ்ட் பேஜில் சொல்லியிருக்கு.
சொல்லியிருக்கு.
சரிங்களா? நீங்கள் அதற்கு முரணாக நீங்கள் இந்துத்துவ ஒரு என்னது ஒரு முழுக்க முழுக்க இந்துத்துவாவாக மாறி போன திமுக நீங்கள் முருகருக்கு மாநாடு நடத்துறீங்க.
நீ இந்துத்துவா திமுக விமர்சிக்கிறீங்க, அதே பாலிடிக்ஸ் பண்ற பாஜக கூட்டணி வச்சிருக்கீங்கன்னு கேட்க மாட்டாங்களா?
சரிங்க, பாஜகவோட கூட்டணி வைத்து விட்டீர்கள், பாஜகவோட கூட்டணி வைத்து விட்டீர்கள் அப்படின்னீங்கன்னா இன்னைக்கு இந்த இது இந்த விமர்சனை சொத்தை சொல்வதற்கு எந்த எதிர்கட்சிகளுக்கும் அருகதையே கிடையாது. சரிங்களா? எங்களுக்கு எதிராக இருக்கின்ற எந்த கட்சிகளுக்கும் எதிராக
ஆனா அவங்க செய்யற பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாதா?
யார் உருவாக்குற பாதி
இப்ப பாஜக பண்ற அந்த முருகர் மாநாடு, இப்ப முருகர் மாநாட்டுல வச்சு அவர் என்ன அமித்ஷா மேடையில என்ன சொல்றாரு?
சார்? நீங்கள் ஒரு ஒரு ஆ
நாங்க வந்து முருகரை வச்சுதான் எங்க ஆட்சிக்கு போக போறோம் அப்படின்னு பேசுறாரு.
சார் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பாஜகவோடு நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் ஒரு விஷயம், தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அது திமுக முருகரை வச்சு மாநாடு நடத்தினாலும் நீங்கள் மக்கள்கிட்ட போய் சேர முடியாது. அதே தான் பாஜகவுக்கும். புரிஞ்சுதா உங்களுக்கு? இங்கு நீங்கள் மக்களுக்கு என்ன டெலிவரி, ஒரு அரசாங்கமாக மக்களுக்கு நீங்கள் என்ன டெலிவரி பண்ணீங்க அதைத்தான் பார்ப்பாங்க. அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்த சார், எங்கள் பேரை சொல்லி நீ அஞ்சு லட்சம் கடன் வாங்கியிருக்க, அஞ்சு லட்சம் கோடி எங்களை சொல்லி கடன் வாங்கியிருக்கீங்களே ஸ்டாலின் சார், உங்களுக்கு வருஷத்துக்கு ஒன்றரை கோ ஒன்றரை லட்சம் கோடி வந்து வருமானம் அதிகரித்திருக்கிறது. கரண்ட் பில்லை ஏற்றுனதில், சொத்து வரியை கூட்டினதில், எல்லாத்துலேயும் சேர்த்து உங்களுக்கு ஒன்றரை லட்சம் கோடி வருமானம் அதிகரித்திருக்கிறது. இந்த பக்கம் அஞ்சு கோ அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்க. இதையெல்லாம் வச்சு நீ மக்களுக்கு என்னப்பா செஞ்ச, நீ என்ன டெலிவர் பண்ண, அதுதான் இங்கே முக்கியம்.
தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும். ஏன் தமிழ்நாடு இந்த விட மற்ற எல்லா மாநிலத்தங்களை விட தமிழ்நாடு எல்லாத்துலேயும் முன்னேறிய மாநிலமாக இருக்குன்னா இதுதான் காரணம். ஓட்டு போடுற மக்கள், அது கிராமப்புறத்தில் இருக்கவங்க வந்து படிக்காத மக்கள், அவங்களுக்கு வந்து இப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அதெல்லாம் இல்லை, நீ என்ன கொடுத்த, நீ என்ன செஞ்ச, அதுதான். அப்போ நீங்கள் முருகரை வச்சாலும் சரி, நீங்கள் ஐயப்பனை வச்சாலும் சரி, மாரியம்மனை வச்சாலும் சரி, சாமியை வச்சு இங்கே யாருமே பாலிடிக்ஸ் பண்ண முடியாது, மக்கள்கிட்ட போய் சேர முடியாது. அது ச தமிழ்நாட்டை பொறுத்தளவு சக்ஸஸ் ஆக முடியாது. நீங்கள் என்ன டெலிவர் பண்ணின, நீ மக்களுக்கு என்ன செய்தாய், அது மட்டும்தான் இங்கே முக்கியம். அப்படி பார்க்கும்போது திமுக ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. இந்த ஒத்த பாயிண்ட்டை வச்சுட்டே நாங்கள் போயிட முடியும் மக்கள்கிட்ட. நாங்கள் இந்த ஒரே ஒரு கேள்வி தான் கேட்க கேட்டோம்னு வச்சுக்கோங்க மக்களை பார்த்து. இந்த வீடியோலேயே அதுதான் கேட்கணும். இந்த வீடியோவில் பார்க்குற அன்பர்களுக்கும் அதுதான். நீங்கள் இந்த பக்கம் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி இங்கே வருடம் வருடம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கோடி வருமானத்தை உயர்த்திய இந்த திமுக ஆட்சியில் மக்களாகிய உங்களுக்கு என்னத்தை பெஸ்ட்டாக டெலிவர் பண்ணியிருக்காங்க?
வரும்போது
கேட்டால் அஞ்சே அஞ்சு திட்டத்தை சொல்லுவாங்க சார். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தது, அரசு பள்ளியில் படித்த குழந்தைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தது, அரசு பள்ளியில் படித்த பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தது. இவங்கெல்லாம் கல்லூரிக்கு போயிருந்தால் அந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், சரிங்களா? இதெல்லாம் அதிமுகவோட தாலிக்கு தங்கம்ங்கிற திட்டத்தை நிறுத்திட்டு தான் இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்க. பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கும் அந்த பொண்ணுங்களுக்கு வந்து சைக்கிள்ங்கிற ஒரு திட்டம் பள்ளிக்கூடத்தில் நாங்கள் கொடுத்துருந்தோம், அது போச்சு. ரெண்டாவது பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேர்த்துக்கும் நாங்கள் கணினி திட்டம் கொடுத்துட்டு இருந்தோம், கல்லூரிகளில் லேப்டாப் கொடுத்துட்டு இருந்தோம். இதையெல்லாம் நிறுத்தி தான். லேப்டாப் பெருசாக இந்த ஆயிரரூபா பெருசா,
லேப்டாப் தான் வருது.
சைக்கிள் பெருசாக, தாலிக்கு தங்கம் திட்டம் பெருசா, இந்த ஆயிரரூபா பெருசா? மக்கள் யோசிப்பாங்களா மாட்டாங்களா?
தங்கம்ன்றதான்.
இதையெல்லாம் சொன்னாலே எங்களுக்கு ஓட்டு விழுந்துடும். நாங்கள் ஓட்டு விழுறதை மட்டும் பற்றி யோசிக்கல. பெண்களோட பாதுகாப்பு எப்படி இருக்குது தமிழ்நாட்டில்? இந்த கஞ்சாவை இந்த அரசால் கட்டுப்படுத்த முடியுமா முடியாதா? இதுதான் இங்கே கேள்வி. இம்மாதிரியான மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் மக்கள் மன்றத்தில் ஏற்கனவே எங்களுடைய திணை பிரச்சாரம் வழியாக எடுத்து செல்ல ஆரம்பித்து விட்டோம். அந்த பிரச்சாரம் இன்னும் தேர்தலை நெருங்க நெருங்க நாங்கள் ஒவ்வொரு வீட்டுக்காக போய், நாங்கள் எங்கேயோ பொதுக்கூட்டத்தில் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இல்லை, வீட்டு வீட்டுக்காக போய் திணை பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அது ஸ்டாலினாலேயோ இல்லை வேறு யாராலேயோ யாராலையுமே அதை தடுக்க முடியாது. இது ஒரு ஜனநாயக வழிமுறை. வீட்டு வீட்டுக்கு போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறதுங்கிறது ஒரு ஜனநாயக வழிமுறை. அப்போ நீங்கள் அதை பண்ண ஆரம்பிக்கும் போது மிக நிச்சயமாக எங்களை எதிர்கொள்வதற்கான சக்தி, பவர் திமுகவிடம் இல்லை. அதிமுகவோட இந்த மாதிரி கிரவுண்ட் லெவலில் போய் மக்களோட மக்களை அப்ரோச் பண்ணுறத தடுப்பதற்கான வழிமுறைகளும் அவங்களுக்கு தெரியாது, அதை செய்யவும் கூடாது சட்டப்படி. அப்படிங்கும்போது எங்களை எதிர்கொள்வதற்கான எந்த வழிமுறையும் திமுகவிடம் இல்லாதனால் இந்த மாதிரியான கூட்டணியில் எப்படி பிரச்சனை அது இதுன்னு இந்த மாதிரி அவதூறுகளை பற்றி தான் பேச முடியுமே ஒழிய ஒருபோதும் அவர்கள் எங்களை இருபத்தி ஆறு ஜெயிக்க முடியாது. அது மட்டும்தான் நிதர்சனம்.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.